ஒளிதரும் ஆக்கியம் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்திய அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலமிசை ஏற்றி எந்தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயவம் திரிவும் அறுத்தெனதுடம்பினில் ஐயவம் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஒன்று இரண்டு ஒன்று இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி அவ்வியம் ஆதி ஓர் ஆறு தவிர்த்தபோல் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி அருள்வெளி புதி புதிவளர் திருநெளி தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதிவளர் அருட்பெருஞ்சோதி சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளி எனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுத்த மெய்ஞான சுக சுகோதய வெளி எனும் அத்து விச்சபை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி தூய கலந்த சுகந்தர் வெளியினும் ஆய சீர்ச்சபல் அருட்பெருஜோதி ஞானயோகாந்த நடத்திரு வெளியினும் ஆணியில் சீர்ச்சபை அருட்பெருஜோதி விபல போதாந்தவாமே பொருள் வெளியினும் அமல சீர்ச்சபையில் அருட்பெருஜோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியினும் அரிய சிற்றம்பலத்தருட்பெருஜோதி.
சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெஞ்ஞானத் தனிப்பர வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்தருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்தத் தனிப்பர வெளியெனும் அச்சியில் அம்பலத்தருட்பெருஞ்சோதி.
சாகா கலைநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாய் தளிர் அருட்பெரும் ஜோதி. காரண காரியம் காத்திடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஏகம் அநேகம் என்பர்க்கர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெரும் ஜோதி. வேத ஆகமங்களின் விளைவுக்கு எல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. என்றாதிய சுடர்க்கு இயல்நிலை யாயாது அன்றாம் சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களும் ஒளி உயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மையாய் இயற்கை இன்பமும் அயற்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிராதீத தனிவெளியே நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கு அரிதாம் சுகதீத வெளியெனும் அட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவிர் நிலைகளும் நன்றும் ஓர் நிலையே நிலையாய் அவந்திவர் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றெனக் காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கு எல்லாம் ஆகர மாம்சபை அருட்பெருஞ்சோதி.
மனதிகற்கரிய மானித வெளியா மனதில் சீர்ச்சபெல் அருட்பெருஜோதி. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உனது கரிதாம் ஆதி சிற்சபெல் அருட்பெருஜோதி. வாரமும் அழியா வரமும் தருந்தில் ஆரமுதாம் சபை அருட்பெருஜோதி. இனியாய் பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஜோதி. கற்பம் பல பல கலியினும் அழிவுற அற்புதம் தரும் சபை அருட்பெருஜோதி.
எனைத்தும் துன்புலா இயலளித்தென் எனைத்தும் துன்புலா இயலளித்தென்னை அனைத்தும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. பாணிப் பிளதாய் பரவினோர் கருள் புரி ஆணி பொன்னம்பலத்தருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுதேத்தினோர் கருள் புரி அம்பலத்தாடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
வாடுதல்
வாடுதல் வாடுதல் நீக்கிய மணிமன்ற இடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு போல் ஆடக பொது ஒளி அருட்பெரும் ஜோதி கற்பனை முழுவதும் கடந்த ஒளி தரும் ஓர் அற்புத சிற்சபை அருட்பெரும் ஜோதி ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தாய ஆன்ற சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி இன்புறு நாளெல்லாம் தென்னியாங்கு எண்ணியாங்கு அன்புற தருசபை அருட்பெரும் ஜோதி எம்மையும் என்னை விட்டு இறைவும் பிரியாத அம்மை அப்பனும் அருட்பெரும் ஜோதி.
பிரிவுற்று அறியா பெரும்பொருள் ஆகிய அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி. ஜாதியும் மதமும் சமயமும் காண ஆதி அநாதியம் அருட்பெருஞ்சோதி. சனக்கர நாடிகள் தாம் கடந்தறியும் ஒரு அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணம் உணர்வு உணர்வாய் உணரலாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி. படிங்க. பொது உணர்வு பொது உணர்வு.
பொது உணர்வு உணரும் போது அல்லல் பின்பே அது எனல் தோன்றா அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் ஒழிய மற்று அளக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணிகொண்டு இரவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவு எனக்கு அளித்த ஆதியீறு இல்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி என்னுமோர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவளுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்று அண்ட திரளில் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல அப்பாலும் ஆகி அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாம் வல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய் கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தாங்ககிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைத்திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்கு எங்கெங்கும் மத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்துரும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெரும் ஜோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெரும் ஜோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. இரவா வரம் அளித்த என்னை மேல் ஏற்றி அறவாளி யாம் தனி அருட்பெரும் ஜோதி. நான் அந்தம் இல்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெரும் ஜோதி.
அடிமை எண்ணி எண்ணியாங்கு.
எண்ணிய எண்ணியாங்கு ஏற்றுக என்றனை அன்னி உலோகம் அருட்பெருஞ்சோதி மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீயது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி எண்ணிற் செழுந்தேன் இனிய தொல்லமுது என என அந்நியது அன்னித்து இனிக்கும் அருட்பெருஞ்சோதி சிந்தையில் துன்பொழி சிவம் பெ சிவம் பெறுக என் தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி எங்கெங்கு இருந்த உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமும் அருட்பெருஞ்சோதி சிகரமும் அகரமும் சேர்த்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி மந்தனம் இது என மறியிலா அருட்பெருஞ்சோதி எம்புய கனியன எண்ணுவார் இதை அம்பயத்து அமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
செடியுரு தேதிட தேகமும் போகமும் அடியற்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பறுத்து ஒரு சிவத்துரி சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. புதுவது சிறப்பது புதியது பழையது என்று அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ்தரும் ஒருவரை யாதனம் துவங்கி அருட்பெருஞ்சோதி. ஓமைய திரு ஒரு ஓப்புடலித்தனக்கு ஆமைய தலை தவிர அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியதென் கருத்திங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிநுணையினை யாவகை எனக்கு அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயிர் புரிகென பணிந்தென கருளிய நாருயிர் குளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியுற்று ஒளி தரு திருவுரு உடனெனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி என்பவை தாகமும் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கெனக்கு ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ சத்திய ஈதெனக்கு அத்திரள் வழங்கும் அருட்பெரும் ஜோதி. சாவா நிலை இது சந் சந்தனம் எனக்கே ஆவா என அருள் அருட்பெரும் ஜோதி.
சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி மயர்ந்திடேன் சிறிதும் மனம் தளிர்ந்து அஞ்சேல் அயர்ந்திடல் என்றருள் அருட்பெருஞ்சோதி தேசுற திகழ்தரு திருநெறி பொருள் இயல் ஆசரத் தெளித்த அருட்பெருஞ்சோதி காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி எங்குலம் எம்மினம் என தொண்ணூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்மிரு என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குளவிய கேழ்ந்தல் ஆரியல் என ஒரே அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இலக்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொடர் அருட்பெருஞ்சோதி. சார் உயிர்க்கெல்லாம் தாரக மாம்பறை ஆறு உயிர்க்கு உயிராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடோழி வாழி என்றுங்க பேர் ஆழி அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் அருநெறி தந்திதை ஆய்ந்துடை என்றுரை தருப்பெருஞ்சோதி. எச்சம் எனக்கிலை எல்லாம் பெறுகின்ற அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீள் உலகனைத்தும் நின்று ஆடுக என்று என் அருட்பெருஞ்சோதி. முத்தல் வடிவம் முன்னியாங்கி திருமத்தில் எனக்கல் அருட்பெருஞ்சோதி. மூவக சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கல் அருட்பெருஞ்சோதி.
கரும சித்திகளின் கலைபல கோடியும் அரசுற எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியின் ஏக சித்திகள் வகை உருபல கோடியும் ஆக்க நின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் நல்விரிவனைத்தும் மானி என்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தகை என்ற என் அருட்பெருஞ்சோதி.
இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு.
சித்தியின் பதிநிலை சோர்ந்த அனுபவம் பெரும் ஜோதி. இன்ப சித்தியின் இயல் நிலம் ஏகம் அனைத்தும் அன்பருக்கு என்பன அருட்பெரும் ஜோதி. எட்டு இரண்டு என்பன இயலும் முயற்பீட முயற்பொடியென அத்தி நின்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனி ஒரு பொடியெல்லாம் அப்படி ஏயெனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்த கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியில் ஜோதியின் சிறு சொற்பமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதியின் இயலுறு ஆதி அந்தம் என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தினை நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. நல்லமுது என் ஒரு நாவுளம் காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என் மூலம் கைதனில் கொடுத்தே அற்புதம் ஏற்றனும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் ஏற்றனும் அருட்பெருஞ்சோதி. அருள் ஒளி என் தனி அறிவினில் விரித்தே அருள்நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. பறை ஒளி என் மன பதியினில் விரித்தே அரசது ஏற்றனும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையில்.